வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். ஆத்தில் ஒரு கால் சேத்தில் ஒரு காலா, பிரேமலதாவின் டபுள் பிளான் இதுதானா? அப்போ திமுக கூட்டணி வாங்க விடிவ முன்னாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் ஒட்டிதான் இன்னும் ஆறு மாத காலம் இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டுதான். அந்த வகையில்தான் ஆளும் அரசு திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடித்த நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மக்களிடம் தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியோ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட்டாக தொடங்கிவிட்டது என்று தமிழகத்தில் பார்க்கப்படுகிறதா. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நிலைப்பாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அதற்கான வேலைகளெல்லாம் செய்து கொண்டு வருகிறார். அதிமுக பாஜக கூட்டணியானது மறுபக்கம் தனது கூட்டணியை வலுவாக வைத்துக் கொள்ளும் நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. இந்த நேரத்தில் தான் திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் கட்சிகளிடையே தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக நான்கு முனை போட்டியாகத்தான் நிலவும் என்று அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா. அதாவது தேர்தல் நெருங்கும் நேரலில் இந்த சூழலில்தான் இன்னும் ஒரு சில கட்சிகள் மட்டுமே கூட்டணி குறித்த எந்த ஒரு அறிவிப்புமே வெளியிடாமல் உள்ள நிலையில் முக்கிய கட்சிகள் தங்கள் வசம் இழுக்க திமுக அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருவதாக கூறப்படுகிறதா. இந்நிலையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட திமுக கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாம். அதாவது எஸ்ஐஆர் தொடர்பாக ஸ்டாலின் தலைமையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் திமுக உள் அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் புறக்கணித்தன. ஆனால் திமுக கூட்டணி இல்லாத தேமுதிக மட்டுமே இந்த கூட்டத்தில் பங்கேற்றது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வருகிறதா. அதாவது ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ராஜ்யசபை தருவதாக அதிமுக அப்போதே தேமுதிகவுக்கு வாக்குறுதி ஒன்றை அளித்திருந்தது. ஆனால் அதை கண்டிப்பாக கொடுக்கவில்லை, ஏமாற்றி விட்டதாகத்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வந்ததாக செய்திகள் பேசப்பட்டதா. அதாவது ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் இபிஎஸ் மீது அதிருப்தியில் இருந்த பிரேமலதா அவர்கள் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது கண்டிப்பாக நடத்தி வருவதாக கூறப்படுகிறதா. இப்படி ஒரு சூழல் கண்டிப்பாக தேமுதிக பங்கேற்றது கூட்டணிக்கு கண்டிப்பாக ஒரு அச்சாரமான ஒரு கேள்வியாக எழுந்துள்ளதா. திமுகவை பொறுத்தவரை இதுவரை எந்த கட்சியுடன் நாங்கள் கூட்டணி இல்லை என்று தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தான் நாங்கள் கண்டிப்பாக ஜனவரி முதல் வாரத்தில் கண்டிப்பாக கூட்டணி குறித்து நாங்கள் அறிவிப்போம் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தேர்தல் கொண்டிருக்கும் நேரத்தில் நாங்கள் யாருடன் கூட்டணி இணைவோம் என்ற அறிவிப்பை வெளியிடுவோம் என்று அறிவித்தது குறிப்பிடத்தக்க செய்தியாகவும் பார்க்கப்படுகிறதா. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிகவானது திமுக தான் கூட்டணி வைக்கும் நிலைப்பாட்டில் கூறப்படுகிறதாம். தேமுதிகவானது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவது அவர்கள் கேட்கும் தொகுதிகளை கண்டிப்பாக தருவதாகவும் தேமுதிக கூறப்பட்ட நிலையில்தான் அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.